அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்மளை தேடி வரக்கூடிய நிறைய நபர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் எதை எடுத்தாலும் தடங்களாக இருக்குது, இந்த மாதிரி தடங்கள் வராமல் ஏதாவது செய்து கொடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய நண்பர்கள் தேடி வர்றாங்க. இந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய வழிமுறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில விஷயங்களை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது நாம் என்ன நினைக்கிறோமோ அதையே தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். சரிங்களா? இதை முதல்ல மறந்துடாதீங்க. அதாவது நாம் என்ன நினைக்கிறோமோ அதே விஷயத்தை தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். சரிங்களா? இப்போது உதாரணத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் உறுதியாக நம்புறீங்க, உறுதியான ஒரு மனநிலையோடு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, நம்புறீங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்? கண்டிப்பாக அந்த பிரபஞ்ச சக்தி கண்டிப்பாக அந்த விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதில் எந்த விதமான மாற்றமுமே இல்லை. ஏன்னா உங்களுடைய மனசில் நீங்கள் அதை உறுதியாக நம்புறீங்க. அப்படி இல்லாமல் உங்களுடைய மனசில் அந்த பொருள் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகமும் பயமும் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த பிரபஞ்சமும் என்ன பண்ணும், உங்களுக்கு அந்த சந்தேகத்தையும் பயத்தையுமே அதிகமாக உங்களுக்கு திருப்பி திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு எதுக்கெடுத்தாலும் சந்தேகமும் பயமும் தான் அதிகரிக்குமே ஒழிய நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. இது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இதே விஷயத்தை ஆன்மீக வழியில் நம்ம பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நீங்கள் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் தடங்களாக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு விஷயம் தடையாக வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்மீகத்தில் இதற்கும் ஏகப்பட்ட வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தினந்தோறுமோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை அப்படின்னா பௌர்ணமி மாதத்துக்கு ஒரு முறை அந்த பௌர்ணமி வரக்கூடிய நாள்லையோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, விநாயகர் சிலை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலையை ஒரு தாம்பூல தட்டில் வச்சு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூக்களால் விநாயகர் சிலைக்கு அர்ச்சனை பண்ணுங்க. எப்போதுமே எந்த தெய்வத்துக்குமே நீங்கள் மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பூவை நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க அப்படின்னா அது செல்வத்தை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு சந்தனம் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், இதெல்லாமே நீங்கள் தெய்வத்துக்கு பண்ணும்போது அது உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கும். அதே போல் மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை நீங்கள் தெய்வத்துக்கு அணிவிச்சாலும் சரி, இல்லை மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூக்களை கொண்டு தெய்வத்துக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கும். சரிங்களா? இதை ஒருபோதும் மறக்காதீங்க. அப்போ தாம்பூலத்தட்டில் ஒரு விநாயகர் சிலை வச்சு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. சரிங்களா? அப்போ இது போல் பண்ண பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஓம் கங் கணபதையே நம. சரிங்களா? ஓம் கங் கா இங்க் கங் கணபதையே நம. சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்லி அருகம்புல்லாலேயோ இல்லை மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூவாலேயோ விநாயகரை வந்து தொடர்ந்து ஒரு 108 முறை, வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை தினந்தோறுமோ இல்லை மாதத்திற்கு ஒரு முறையோ ஒரு 108 முறை இந்த மஞ்சள் கலர் பூவாலேயோ இல்லை அருகம்புல்லாலோ நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதை வழக்கமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மாற்றங்கள் உங்களுடைய மனசில் உருவாக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏகப்பட்ட மாற்றங்கள் உருவாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான விநாயகர் பெருமானுடைய மந்திரத்தை சொல்லி விநாயகர் சிலையை நீங்கள் அர்ச்சிக்கும் போது சகல விதமான பிரபஞ்ச சக்திகளும் உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? சகல விதமான பிரபஞ்ச சக்திகளும் உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். இந்த சகல விதமான பிரபஞ்ச சக்தி அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நவ கிரகங்களுடைய வைப்ரேஷன். சரிங்களா? நவ கிரகங்கள் சொல்கிறோம் இல்லையா? இந்த நவ கிரகங்களுடைய வைப்ரேஷன் எப்போதுமே பூமியில் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த வைப்ரேஷனை தான் நம்ம பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ விநாயகருடைய மந்திரத்தை சொல்லி விநாயகர் சிலையை நம்ம அர்ச்சிக்கும் போது இந்த நவக்கிரகங்களுடைய சக்தியான இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு உதவிகள் செய்ய ஆரம்பிக்கும். இப்படி இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு உதவ ஆரம்பிச்சது அப்படின்னா நம்ம எது கேட்டாலும் குயிக்காக அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அதில் உடனே பலன் கொடுக்கும், கைமேல் பலன் கிடைக்கும். அதாவது சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, நான் எந்த காரியம் எடுத்தாலும் அது உடனே தடங்களாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நிலைங்கிறது மாற ஆரம்பிச்சிடும். நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே முடிய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஏன்னா விநாயகருடைய மந்திர பிரயோகத்தை நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிரபஞ்சங்கிறது சக்தி நமக்கு கட்டுப்படும். ஏன்னா அதில் கங் அப்படிங்கிற பீஜம் இருக்குல்ல, இது விநாயகருக்குரிய பீஜம். அதே பீஜம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியாகவும் இருக்கும். ஏன்னா ஒரு சில மந்திர கட்டுப்படுத்தக்கூடிய மந்திரங்களை பார்த்தீங்கன்னா கங் அப்படிங்கிற மந்திர பீஜம் இருக்கும். ஏன்னா அது வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டது. அப்போ கங்குங்கிறத விநாயகர் மந்திரத்தோடு நம்ம செபித்து சொல்லும்போது இந்த பிரபஞ்ச சக்தியை ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த சக்தி நமக்கு கிட்டும்போது என்னாகும், நம்ம எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் ஜெயிக்கலாம், நமக்கு அது சாதகமாகவே இருக்கும். அதே போல் நீங்கள் கோவிலுக்கு செல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் விபூதி கொடுக்க மறந்துட்டாங்க அப்படின்னா பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய விபூதியை வாங்கி நம்ம பூசுவோம். இல்லை அப்படின்னா எங்கேயாவது கொட்டி வச்சுருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய விபூதியை எடுத்து, அதாவது தரையிலையோ எங்கேயோ இருக்கும், அதை எடுத்து நம்ம பூசுவோம். ஆனால் உண்மையிலே அது வந்து ரொம்ப தவறு. இதுவே உங்களுக்கு காரிய தடங்களை உண்டு பண்ணும். ஏன்னா நம்ம விபூதி வாங்குகிறோம் அப்படின்னா அது யார் கையில் வாங்குகிறோம் அப்படிங்கிறதுல விஷயம் இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அர்ச்சகர் பொதுவாக கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதே இது அடுத்தவங்ககிட்ட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க நல்லவராக இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதே இது அவங்க ஒரு பாவம் பண்ணவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கர்மாக்களும் நமக்கு வந்து சேரும். இது நிறைய காரிய தடங்களை உங்களுக்கு உண்டு பண்ணும். அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் ஒருபோதும் செய்யாமல் இருங்க. அதே போல் தெய்வத்துக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது உங்களுக்கு பணம் இந்த மாதிரியான விஷயங்கள் வேணும்னா உங்களுக்கு சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் பட்டு சாத்துறது, மஞ்சள் பூக்கள் மாலையில் சாத்துறது, இல்லை மஞ்சள் பூவால் அர்ச்சனை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க, நெய் இதெல்லாம் நீங்கள் தெய்வத்துக்கு படைச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கும். அதே போல் நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேற்று கடன் வைப்பாங்க. தெய்வத்துக்கு ஆடு கோழி பலியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர்த்தி கடன் வைப்பாங்க. வைக்கிறது தப்பு இல்லை, சரிங்களா? வைக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா காளிமாமுனி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆடுவோ கோழியோ வந்து நம்ம ஒரு தெய்வத்துக்கு பலியிடுறோம் அப்படின்னா அந்த பலி வந்து அந்த உயிரினத்தோட சம்மதத்தோடு அந்த தெய்வமும் அதை வந்து ஏற்றுக்கிருச்சு அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளுமே இல்லை, சரிங்களா? அது நமக்கு நன்மையை தரும். ஆனால் நம்ம எந்த உயிரினத்தை பலியிடுறோமோ அந்த உயிர் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கலை அப்படின்னு இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த உயிரினத்தை நாம் ஒரு தெய்வத்துக்கு பலியிட்டோம் அப்படின்னா அதை தெய்வமும் ஏற்காது. அப்போ அது மிகப்பெரிய தோஷமாக நமக்கு வந்து நிற்கும். அதுவே மிகப்பெரிய காரிய தடங்களை நமக்கு உண்டு பண்ணும். நிறைய பேர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் போய் பலியிடுவாங்க, அதுக்கப்புறம் நிறைய கஷ்டங்கள் அவங்களுக்கு வந்து சேரும், சரிங்களா? பலியிட்டதுக்கு அப்புறம் கஷ்டம் அவங்களுக்கு வந்து சேரும். உண்மையிலே அந்த உயிரினமும் தெய்வமும் அந்த விஷயம் ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் பலி கொடுக்கணும், இல்லை அப்படின்னா கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் கிராமங்களில் அதிகமாக இந்த ஆடு கோழி பலியிடுறது வழக்கமாக இருக்குது, சரிங்களா? நீங்கள் அதில் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஆடு கோழி இது மாதிரி பலியிடும்போது பார்த்தீங்கன்னா அதன் மேலே மஞ்சள் நீரை தெளிப்பாங்க. அது வந்து தலையை ஆட்டணும், ஆட்டுனாத்தான் பலி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம் வச்சுருப்பாங்க. அது ஏன் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, சரிங்களா? கேட்டால் தெய்வம் உத்தரவு கொடுக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அது உண்மையிலே அது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த உயிர், நான் இதை வந்து என் உயிரை தெய்வத்துக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அந்த உயிர் சம்மதம் தெரிவிக்கிறது தான் அந்த தலையை ஆட்டுறது அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில உயிரினம் என்ன பண்ணுது, அதை வந்து உத்தரவு கொடுக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, தண்ணியை அள்ளி அள்ளி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. தண்ணீரையும் விபூதியவும் தெளிக்க மட்டும்தான் செய்யணுமே ஒழிய குடங்கடமாக ஊற்றக்கூடாது. சரிங்களா? இது மாதிரி பண்ணும்போது அந்த உயிரினம் வந்து உத்தரவு கொடுக்கல அப்படின்னா நமக்கு அது தோஷமாக வந்து மாறி ஏகப்பட்ட கெடுதல்களையும் தடங்கல்களையும் உண்டு பண்ணும். அதனால் இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெளிவாக கடைபிடிச்சிக்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த தடங்கள், எதை எடுத்தாலும் தடங்களாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே உங்களுக்கு வராது. இதை தொடர்ந்து கடைபிடிக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட மாற்றம் உண்டாகும். அதுக்கப்புறம் அவங்க பயங்கரமாக நம்ப ஆரம்பிச்சிருவாங்க அந்த விஷயத்தை. சரிங்களா? நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த விஷயத்தை இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஒரு அடிக்டாகவே ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க அனுபவிச்சிருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அது அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். நிறைய பேர்களுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் பண்ணுவாங்க, 2 டைம் 3 டைம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு விஷயம் நீங்கள் கண்டினியூவாக தொடர்ந்து பண்ணும்போது தான் அது உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.